அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஏக இறைவனை மறுப்போரின் பிரார்த்தனை வீணாகவே இருக்கும். திருக்குர்ஆன் அர்-ரஅத் 13வது அத்தியாயம் 14வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பிரார்த்தனை என்பது அல்லாஹுவிற்கு உரியது. அதாவது அல்லாஹுவிடம் மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது இஸ்லாத்தின் நம்பிக்கை. அவ்வாறிருக்க ஒருவர் இறைவனை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பாமல் இருக்கின்றார். அதாவது இறைவன் ஒருவன் என்பதை நம்ப மறுக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார் என்றால், இறைவனுக்கு இணையாக வேறு பலரும் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில் அல்லது இறைவனுக்குரிய தனித்தன்மைகள், இறைவனுக்குரிய உயர்வுகள் ஆகியவற்றை அவர் நம்பாத நிலையில் பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருப்பார். அவ்வாறு செய்யப்படும் பிரார்த்தனைக்கு நிச்சயமாக எந்த பதிலும் கிடைக்காது. அது வீணானதாகவே இருக்கும் என்பதையே இவ்வசனம் விளக்குகின்றது. இதிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம் என்னவென்றால், இறைவனை பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அவனை அவனுக்குரிய தனித்தன்மைகளோடு நம்முடைய உள்ளத்தில் நம்பியவர்களாக அவனை அழைத்து பிரார்த்திக்க வேண்டும். இது நம்முடைய பிரார்த்தனைகள் வீணாகாமல் இருப்பதற்குரிய நிபந்தனை என்பதை இவ்வசனத்திலிருந்து நாம் பாடமாக பெற்றுக்கொள்ளுகிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.